சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக இன்றைய தினமும் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக காசா போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வருவது எப்போது, விடுவிக்கப்படும் பிணை கைதிகள் எண்ணிக்கை, பலஸ்தீன பிரச்சினைக்கு ஈரான் தொடர்ந்து ஆதரவளிக்கும் ஈரான் உறுதி, நீருக்கடியில் ஏவுகணை நகரத்தை வெளியிட்ட IRGC கடற்படை, ஈரான் உச்ச நீதிமன்ற தாக்குதல், 2 நீதிபதிகள் சுட்டுக்கொலை, ஹவுதி அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் ஏமன் தீவில் அமைக்கப்படும் மர்மமான விமான ஓடுதளம், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டு வந்த israel ஹமாஸ் போர் நிறுத்த உடன்படிக்கை இறுதியாக நடைமுறைக்கு வந்துள்ளது. israel பலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினரிடையே நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்டு வந்த போர் நிறுத்த உடன்படிக்கை பிரித்தானிய நேரப்படி காலை 6:30 மணிக்கு நடைமுறைக்கு வந்துள்ளது. கத்தார் அதிகாரிகள் மற்றும் அமெரிக்காவின் ஈடுபாட்டுடன் இடைத்தரகர்கள் மூலம் ஏற்பட்ட இந்த உடன்படிக்கை israel மற்றும் ஹமாஸ் இடையேயான 15 மாத போரை 6 வாரங்களுக்கு நிறுத்தி வைக்கும். கத்தார் மற்றும் அமெரிக்க மத்தியஸ்தர்கள் போர் நிறுத்தத்தை சில நாட்களுக்கு முன்பே அறிவித்த போதிலும் ஒரு நாள் கழித்தே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை israel அரசு அங்கீகரித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் ஹமாஸ் கைப்பற்றிய பல பிணை கைதிகளை விடுவிப்பதற்கு மாற்றாக பலஸ்தீன கைதிகளை israel விடுவிக்க இருக்கிறது. விடுவிக்கப்படும் பிணை கைதிகளின் எண்ணிக்கையை பொறுத்து விடுவிக்கப்படும் கைதிகளின் எண்ணிக்கை மாறுபடும். இது 990 முதல் 1650 வரை இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. உடன்படிக்கையின் முதல் கட்டத்தில் 98 பிணை கைதிகளில் 33 பேர் அடுத்த 6 வாரங்களில் விடுவிக்கப்படுவார்கள். துரதிருஷ்டவசமாக 98 பிணை கைதிகளில் பாதி பேர் உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. மீதமுள்ள பிணை கைதிகளை விடுவிப்பது இந்த ஆரம்ப 6 வார கால கட்டத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்மானிக்கப்படும். இந்நிலையில் ஆக்கிரமிப்பு சியோனிச ஆட்சிக்கு எதிரான பலஸ்தீன மக்களின் நியாயமான எதிர்ப்பை தனது நாடு தொடர்ந்து ஆதரிக்கும் என்று ஈரானின் வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராச்சி உறுதியளித்துள்ளார். பலஸ்தீனத்திற்கான ஆதரவு ஈரானின் இஸ்லாமிய குடியரசின் கொள்கை ரீதியான மற்றும் மாறாத நிலைப்பாடாகும் என்று பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் இயக்கத்தின் தலைவர் ஜியாத் அல் நஹாலாவுடன் தொலைபேசி உரையாடலில் விவாதித்த போது அவர் தெரிவித்துள்ளார். 15 மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய இனப்படுகொலையை எதிர்கொண்ட பலஸ்தீனிய மக்களின் எதிர்ப்பின் விளைவுதான் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் என்று அராச்சி கூறினார். இது இறுதியில் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள இஸ்ரேலிய ஆட்சியை கட்டாயப்படுத்தியது என்றும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை இந்த ஒப்பந்தத்தையொட்டி பலஸ்தீன மக்கள் தங்கள் மனிதாபிமான உரிமைகள் மற்றும் அவர்களின் தலைவிதியை தீர்மானிக்கும் உரிமையை நிலைநிறுத்துவதற்கும் ஆக்கிரமிப்பிலிருந்து விடுதலையை பெறுவதற்கும் தங்கள் எதிர்ப்பை தொடருவார்கள் என்று அல் நஹாலா வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக சனிக்கிழமை அன்று அல் நஹாலா ஒரு உரையின் போது பலஸ்தீன மக்களின் எதிர்ப்பே இஸ்ரேலிய ஆட்சியை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்க செய்த மிக முக்கியமான காரணியாக இருந்தது என்று கூறினார். இதே நேரம் இஸ்லாமிய ஜிஹாத் தலைவர் பலஸ்தீனிய மக்களுக்கு ஈரானின் ஆதரவுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்லாமிய குடியரசில் உள்ள எங்கள் சகோதரர்களை நாம் மறக்க முடியாது. அவர்கள் தங்கள் வசமுள்ள அனைத்தையும் கொண்டு எங்கள் தேசத்திற்கு ஆதரவாக நிற்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நாள் வரை நீடித்த இந்த போரில் கிட்டத்தட்ட 46,800 பேர் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் 1,10,450க்கு அதிகமானோர் காயமடைந்த 15 மாதங்களுக்கு மேலான கொடூரமான இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு முடிவு கட்டும் வகையில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் கடந்த புதன்கிழமை அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையில் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் கடற்படை நீருக்கடியில் ஒரு ஏவுகணை வளாகத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி IRGCயின் தலைமை தளபதி மற்றும் IRGC கடற்படை தளபதி ஜெனரல் அலிரேசா டாங்சிரி ஆகியோர் முன்னிலையில் இது நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. இதன்போது மேஜர் ஜெனரல் சலாமி மேலும் கூறுகையில், அன்புள்ள ஈரானிய தேசம் என்று பார்க்கும் இந்த வளாகம் ஒரு அற்புதமான மற்றும் சிறந்த வளாகமாக இருந்தாலும் IRGC கடற்படையின் மொத்த பாதுகாப்பு சக்தியுடன் ஒப்பிடும் போது இது ஒரு சிறிய பகுதியாகும். IRGC கடற்படையின் மேம்பட்ட உபகரணங்கள் மற்றும் அமைப்புகளின் எண்ணிக்கை எதிர்காலத்தில் தொடர்ந்து அதிகரிக்கும் என்று அவர் வலியுறுத்தினார். இன்று IRGC கடற்படை பல அடுக்கு பாதுகாப்புகளை உருவாக்கும் திறன் கொண்டது எனவும் ஜெனரல் சலாமி அடிக்கோடிட்டு காட்டினார். இந்த நிலத்தடி தளத்தில் அதிவேக படகுகள் மற்றும் கடற்படை சுரங்கங்கள் உள்ளன. கடற்படையின் நிலத்தடி தளத்தினுள் சேமித்து வைக்கப்பட்டுள்ள போர் படகுகளில் கப்பல் ஏவுகணைகள் பொருத்தப்பட்டதாக காணப்படுகிறது. அமெரிக்க போர் கப்பல்களை குறிவைப்பதில் நிபுணத்துவம் வாய்ந்த போர்க்கப்பல்களும் தளத்தில் சேமிக்கப்பட்டுள்ளன. ஈரானின் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள உச்ச நீதிமன்றத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு மூத்த நீதிபதிகள் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு மர்ம நபர் நீதிமன்றத்திற்குள் நுழைந்து நீதிபதிகள் அலி டசினி மற்றும் முகமது மொஹிசே ஆகியோரை சுட்டுக் கொன்றுள்ளனர். இந்த தாக்குதலில் ஒரு மெய்காப்பாளர் காயமடைந்துள்ளார். தாக்குதல் நடத்தியவர் தப்பிச் செல்லும் முயற்சியில் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு உயிரை மாய்த்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. கொல்லப்பட்ட இரு நீதிபதிகளும் 1980கள் முதல் 1990களில் இஸ்லாமிய ஆட்சியின் எதிர்பார்ப்பாளர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நீதிபதி டசினி 1998 நடந்த கொலை முயற்சியிலிருந்து தப்பியிருந்தார். மற்றொரு நீதிபதி மொஹிசே மீது 2019 அமெரிக்கா மற்றும் 2023 கனடா ஆகிய நாடுகள் தடை விதித்திருந்தன. இவர்கள் இருவரும் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தனர். தாக்குதலின் உண்மையான நோக்கம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்றாலும் இஸ்லாமிய எதிர்பார்ப்பாளர்கள் அல்லது அரசியல் எதிர்பார்ப்பாளர்களால் நடத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. ஈரானிய அதிகாரிகள் தாக்குதல் தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தி வருகின்றனர். இறுதியாக அசோசியேட் பிரஸ் பகுப்பாய்வு செய்த செயற்கைக்கோள் படங்களின்படி ஏமனில் உள்ள அப்துல் குரி தீவில் கட்டப்பட்டு வரும் புதிய விமான ஓடுதளம் முடிவடையும் தருவாயில் உள்ளது என தெரிவித்துள்ளது. ஏடன் வளைகுடாவிற்கு அருகில் மூலோபாய ரீதியாக அமைந்துள்ள இந்த தீவு மோதல்கள் மற்றும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் வணிக கப்பல்கள் மீதான தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட பிராந்தியத்தில் ஒரு முக்கிய இராணுவ புறக்காவல் நிலையமாக செயல்படுகிறது. இதேவேளை 2024 ஜனவரி 7 அன்று எடுக்கப்பட்ட BBCயின் செயற்கைக்கோள் படங்கள் இறுதி பிரிவில் கனரக உபகரணங்களும் ட்ரக்குகளும் சுறுசுறுப்பாக வேலை செய்வதோடு வடக்கு தெற்கு ஓடுபாதை கிட்டத்தட்ட முடிந்துவிட்டதை வெளிப்படுத்துகிறது. 2.4 கிலோமீட்டர் நீளம், 45 மீட்டர் அகலம் கொண்ட ஓடுபாதை தனியார் மற்றும் இராணுவ விமானங்களுக்கு இடமளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இது பெரிய வணிக விமானங்கள் அல்லது கனரக குண்டு வீச்சுகளுக்கு ஏற்றது அல்ல. ஏமனில் தனது இராணுவ செல்வாக்கை விரிவுபடுத்தி வரும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸால் இந்த விமான ஓடுதளத்தை கட்டியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தெற்கு இடைநிலை கவுன்சிலுக்கு ஆதரவளித்துள்ளது மற்றும் ஈரான் ஆதரவு ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான சவுதி தலைமையிலான போரில் முக்கிய பங்கு வகித்தது குறிப்பிடத்தக்கது. சொஹோத்ரா தீவு கூட்டத்தின் ஒரு பகுதியான அப்த் அல் குரி ஆப்பிரிக்காவிலிருந்து 95 கிலோமீட்டர் தொலைவிலும் ஏமன் நிலப்பரப்பில் இருந்து 400 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. பாப்பெல் மண்டேப் ஜலசந்தியின் நுழைவாயிலில் உள்ள முக்கிய இடமான எரித்ரியா மற்றும் மயூன் தீவு உட்பட இப்பகுதியில் இராணுவ தளங்களை நிறுவுவதற்கு ஐக்கிய அரபு எமிரேட் முன்பு முயற்சித்துள்ளது. ஏமனின் டைஸ் கவர்னரேட்டில் உள்ள மோச்சா மற்றும் துபாப் ஆகிய இரண்டு இடங்களிலும் இதேபோன்ற ஓடுபாதை விரிவாக்கங்களை செயற்கைக்கோள் படங்கள் பரிந்துரைக்கின்றன. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆதரவு பெற்றதாக சந்தேகிக்கப்படும் இந்த திட்டங்கள் செங்கடல் கப்பல் பாதைகளை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு பரந்த இராணுவ மூலோபாயத்தை குறிக்கிறது. ICAOவின் கூற்றுப்படி புதிய விமான ஓடுதளம் பற்றிய அதிகாரப்பூர்வ பதிவு எதுவும் இல்லை என்றாலும் பிராந்தியத்தில் அதன் இருப்பு மனிதாபிமான நோக்கங்களுக்காக என்று வலியுறுத்துகிறது. ஏமனில் உள்ள அனைத்து நடவடிக்கைகளும் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை மேம்படுத்த உள்ளூர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புடன் நடத்தப்படுவதாக எமிராட்டி அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் 2024ஆம் ஆண்டில் அப்த் அல் குரி மற்றும் சொஹோத்ரா தீவுக்கு அருகே பலமுறை அதன் இருப்பை உறுதிப்படுத்தும் கப்பல் கண்காணிப்பு தரவுகளுடன் எமிராட்டி கொடியிடப்பட்ட தரையிறங்கும் கப்பல் அப்பகுதியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. விமான ஓடுதளத்தின் கட்டுமானத்தில் உத்தியோகபூர்வ எமிராட்டியின் ஈடுபாட்டை குறிக்கிறது. ஏமனின் மோதலில் அமெரிக்கா, israel, ஈரான் மற்றும் பிராந்திய வளைகுடா நாடுகள் ஈடுபட்டுள்ள நிலையில் எந்தவொரு தவறான கணக்கீடும் பதட்டங்களை மேலும் அதிகரிக்கலாம். ஹவுதிகளின் தொடர்ச்சியான ஆக்கிரமிப்பு மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பிராந்தியத்தில் இராணுவ தடம் விரிவடைவது ஆகியவை உலகளாவிய வர்த்தக வழிகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் ஏமனின் அரசியல் எதிர்காலத்தை கணிசமாக பாதிக்கலாம். செங்கடலில் வணிக கப்பல்கள் மீது ஹவுதி தாக்குதல்கள் உலகளாவிய கப்பல் போக்குவரத்தை கடுமையாக பாதித்து ஐரோப்பாவிற்கான சரக்கு மற்றும் ஆற்றல் போக்குவரத்தை பாதியாக குறைத்த நேரத்தில் இந்த வளர்ச்சி வந்துள்ளது. கிளர்ச்சியாளர்கள் israel மற்றும் அமெரிக்க போர் கப்பல்களுக்கு எதிராக ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். இது பிராந்தியத்தில் பதற்றத்தை அதிகரித்துள்ளது. israel காசா மோதலில் போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் ஹவுதிகள் தங்கள் இராணுவ பிரச்சாரத்தை தொடரக்கூடும் என்று பாதுகாப்பு ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.